நான் வந்து பபுள் டீ தான் குடிச்சிருக்கேன். பபுள் வேஃபருங்கிறது ஃபஸ்ட் டைம் வேஃபர் பிஸ்கட் சாப்பிட்ருக்கேன். இது ஐஸ்கிரீம் கலந்து இது நல்லா ஒரு வித்தியாசமாக டேஸ்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குது சாப்பிட்றதுக்கு.
Hi hello welcome back to my YouTube channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா காரைக்கால் மாமா தம்பி மார்க்கெட் வீதியில் இருக்கக்கூடிய பபுள் வேஃபிள் ஷாப்பில் தான் இருக்கும். ஸோ இந்த கடை இப்போ தான் ரீசெண்டாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த கடையில் வந்து நிறைய விதமான வந்து வெரைட்டி ஆஃப் டிஷ் கொடுத்துட்ருக்காங்க. ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்கு காரைக்காலில். ஸோ இந்த கடையில் வந்து இப்போ என்னென்ன இதெல்லாம் கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் நம்ம சேனலில் புதுசாக பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பபுள் வேஃபிள் அப்படின்னா என்ன?
அப்படின்னா என்ன? ம் இந்த வேஃபிள்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த அந்த வேஃபிள் கடை வந்து காரைக்காலில் மட்டும்தான் இருக்குது, வேறு எங்கேயுமே கிடையாது. இது எப்படின்னா இந்த வேஃபிள்ஸ் வந்து அது அது சின்ன ப- எல்லா சின்ன ப குடும்பத்தில் உள்ள எல்லாருக்குமே நல்லா பிடிக்கும். பெரியவங்கலேருந்து சின்ன பசங்க வரைக்கும் எல்லாரும் நல்லா விரும்பி சாப்பிட்றது, யாருமே வேணாம்னு சொல்ல மாட்டாங்க. அது நீங்கள் ஒரு இங்கே வந்து ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.
என்னென்ன மெத்தட்லாம் இருக்குது, என்னென்ன ஃப்ளேவர்லாம் இருக்குது?
இதில் இந்த பபுள் வேஃபிள் சிக்னேச்சர் என்னன்னா நிறைய ஃப்ளேவர்ஸ்லாம் இருக்குது. ஒரு பத்துக்கு மேற்பட்ட ஃப்ளேவர்ஸ்லாம் இருக்குது. Marshmallow wonder, mister Oreo, Ferrero Rocher, இன்னும் நிறைய எக்ஸ்ட்ரா நிறையா இருக்குது. எத்தனை வயசு, கிட்டத்தட்ட வந்து ஒரு அஞ்சு வயசுலேருந்து பசங்களுக்கு எல்லாமே ரொம்ப பிடிக்கும். இதில் உள்ள எல்லாமே வந்து சாப்பிட்டு பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள்.
ரேட்டு வந்து எந்த ரேட்டில் ஸ்டார்ட் ஆகும்?
மினிமம் ரேட் வந்து ஒன் ஒன் தேர்ட்டிலேருந்து ஸ்டார்டிங் ஆகுது. மேக்ஸிமம் ரேட்டு டூ ஃபிஃப்டி வரைக்கும் இருக்குது.
டூ ஃபிஃப்டி வரைக்கும்.
ம் பபுள் வேஃபிள் வந்து நிறைய புது சிக்னேச்சர் டிஷ்லாம் வந்து இது பண்ணியிருக்கோம். வேஃபிள்ஸ்லேயே வந்து இப்போ palkova waffle, mini tender plate, chicken panipuri, அப்புறம் வந்து காஃபி மோக்கா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய எக்ஸட்ரா இருக்குது. ஷேக்கில் பார்த்தீங்கன்னா Ovaltine shake, Ovaltine boba, இதெல்லாம் நம்ம கடையில் வந்து சிக்னேச்சர் டிஷ்ஷாக ரொம்ப நிறையா இருக்குது. நிறைய பேர் வந்து நிறைய சின்ன பசங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் நிறைய ஃபேமிலிஸ் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நீங்களும் வந்து என்ஜாய் பண்ணி பாருங்க.
மெத்தடில் இந்த bubble waffle வந்து நான் ஃபஸ்ட் டைம் வந்து சாப்பிட போகிறேன். வந்து எனக்கு ஒரு மாதிரி எக்ஸைட்டிங்காக இருந்துச்சு. ஏன்னா இது எப்படி சாப்பிட்றது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. என்னடா இது வித்தியாசமான ஒரு வந்து ஒரு லுக்கில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகேன்னு சொல்லிட்டு சாப்பிட ஸ்டார்ட் பண்ணோம். அந்த கடையிலே நம்ம கேட்டோம், இது எப்படிங்க சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதோட அவங்க சொன்னாங்க, இதை கட் பண்ணிட்டு அப்படியே உடச்சி உடச்சி அதை சாப்பிட வேண்டியது தான் அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் அதில் ஐஸ்கிரீம்ஸு, அந்த சாக்லேட்ஸ் இது எல்லாமே மிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. அதோட வந்து அதை வந்து மிக்ஸ் பண்ணி தான் அதை சாப்பிட்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருந்துச்சு. அந்த ஐஸ்கிரீமு, அந்த பபுள் ப்ளஸ் இந்த சாக்லேட்ஸ் எல்லாமே வந்து மிக்ஸ் பண்ணி சாப்பிடும் போது ஒரு ச சூப்பரான ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டில் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து இந்த காரைக்காலுக்கு வந்திருக்கீங்க, இல்லை காரைக்கால் வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த bubble waffle shop வந்து விசிட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் கிட்ஸுக்கெலாம் ரொம்பவே இந்த ஷாப் வந்து பிடிக்கும். ஏன்னா அவங்க வந்து சாப்பிட்றதுக்கு வந்து ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும். ப்ளஸ் வந்து அந்த ஐஸ்கிரீம்ஸு, சாக்லேட்ஸ் இதோட ஃப்ளேவர்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும்.
நான் வந்து பபுள் டீ தான் குடிச்சிருக்கேன்.
ம்
பபுள் வேஃபருங்கிறது ஃபஸ்ட் டைம் வேஃபர் பிஸ்கட் சாப்பிட்ருக்கேன். இது ஐஸ்கிரீம் கலந்து இது நல்லா ஒரு வித்தியாசமாக டேஸ்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குது சாப்பிட்றதுக்கு. ஃபேமிலியோட வந்தால் இன்னும் கிட்ஸ்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க.
இல்லை, அந்த அந்த ஐஸ்கிரீமில் வந்து அந்த பஃபில் வந்து மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கு இல்லையா?
ம் டேஸ்ட்டாக இருக்குது.
சூப்பராக இருக்குல்ல?
ம்.
இந்த பஃபுல் அப்படியே வந்து ஐஸ்கிரீமோட மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. டிஃப்ரெண்ட் ஃபீலாக இருக்குது. அந்த சில்ட்ரன்ஸோட சாப்பிட நல்லா இருக்கு. ஸோ இந்த கடையில் வந்து இந்த மாதிரியான நிறைய விதமான வெரைட்டி ஆஃப் டிஷ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நானும் சாப்பிட்டு பார்த்தேன். உங்களுக்கு இது மாதிரி இதெல்லாம் நீங்கள் சாப்பிடணும் நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா காரைக்கால் மாமா தம்பி மார்க்கெட் தெருவில் இருக்கக்கூடிய இந்த bubble waffle ஷாப்புக்கு வாங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி டிஷ்லாம் நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். அப்படியே இந்த வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.